ஆ அப்படி இறங்கு. வீடியோ சுத்தத்தில் பாதி எனக்கு.
ஓ ஓ ஓ.
அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
அண்ணா உங்கள் பேருண்ணா?
நம்ம பேர் பழனிசாமிங்க.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கண்ணா?
நான் விவசாய தொழில், கூலி தொழில் தானுங்க. தோட்டம் தோட்டமாக ஏர் ஓட்ட போவோங்க. யார் கூப்பிட்டாலும் ஏர் ஓட்டுறதுக்கு போவோங்க.
ம் ம் ஐயா வந்து ஒரு ரிட்டையர்டான ஒரு ரேசர், அதாவது ரேக்லா வண்டி ஓட்டி நிறைய பரி பரிசுகள்லாம் வாங்கியிருக்காரு, கப்பெலாம் அடிச்சிருக்காரு. அவர்கிட்ட பற்றி நம்ம நிறைய டீட்டெயில் கேட்டுக்கலாம். ஆனால் அந்த ரேக்லா வண்டியெல்லாம் ஓட்டுறீங்கல்ல, ரேஸ்க்கெலாம் எத்தனை ரேஸ் கலந்துருப்பீங்க நீங்கள்?
ஆமாங்க. நான் ஒரு பத்து பதினஞ்சு ரேஸுக்கு எல்லாம் கலந்துருப்பேங்க.
கலந்துருக்கீங்க. அது ரேக்லா ரேஸை பற்றி சொல்லுங்கண்ணா. எங்கெங்கேருந்துலாம் வண்டி வரும், எங்கெல்லாம்?
எங்கே இந்த காரமடையிலேருந்து ஒரு ரெண்டு மூணு நாலு அஞ்சு வண்டி இருக்குங்க.
சரிங்க
அப்புறம் மேற்க தாயனூர், தோளம்பாளையம் அந்த லைனில் ஒரு அஞ்சாறு வண்டி இருக்குங்க.
சரிங்க.
கணுவப்பாளையத்தில் ஒரு வண்டி இருக்குது. இப்படி கோவனூரில் ஒரு ரெண்டு வண்டி இருக்குது. புத்தூர்கிட்ட ஒரு நாலு வண்டி இருக்குங்க. அப்புறம் கோயம்புத்தூர் டவுனுக்குள்ளே ஒரு பத்து முப்பது வண்டி பக்கமாக இருக்குங்க.
ம்
கவுண்டம்பாளையம், கோயில்மேடு, வடவள்ளி, கல்வீரம்பாளையம், ராவணபுரம், கிணத்துக்கடவு அந்த லைன்லையெல்லாம் வண்டிக்கு நிறைய இருக்குங்க.
ம்
இங்கெல்லாம் கம்மி, அந்த லைனில் வண்டிக்கு நிறைய இருக்குங்க.
பொள்ளாச்சி சைடு தான் அதிகம்.
ஆமாங்க, அந்த லைன்லையெல்லாம் நிறைய இருக்குங்க.
ஆ இங்கே இந்த சைடில் எங்கே ரேக்லா ரேஸ் எங்கே எங்கே நடக்கும்?
இங்கே இந்த கெமனாய் காரமடையிலேருந்து கெமனாய்க்கம்பளத்தில் அடிக்கடி வச்சுட்டு இருந்தோம்.
ம்
இப்போல்லாம் வைக்கிறதில்ல. அந்த அளவுக்கு வசதி ஆளுகெல்லாம் கொஞ்சம் ஓச்சு போச்சு.
ம்
ரிட்டையர்டான ஆளுகெல்லாம் முன்னுக்கு நின்று நடத்துறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க.
<laughs> வாய்ப்பு இல்லை.
ஆமாங்க. இப்போ வர்ற பசங்க அந்த அளவுக்கு இல்லைங்க.
இது வந்து பாரம்பரியமாக அந்த ரேக்லா ரேஸுங்கிறது ரொம்ப எல்லாரும் விரும்பி பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஆமாங்க,
நிறைய பேர் இதுக்காகவே மாடுகளை வந்து தயார் பண்ணுறாங்க, வண்டியை தயார் பண்ணுறாங்க.
தயார் பண்ணுறாங்க. ஆமாங்க.
இப்போ இது என்ன, இந்த வண்டியை பற்றி சொல்லுங்கண்ணா. இது என்ன வண்டி?
இந்த வண்டி இந்த லோக்கலில் யாருமே செய்யறது இல்லைங்க. இந்த வண்டி செய்யணும்னா கேரளா லைனில் தானுங்க செய்கிறாங்க.
ம் ரேக்லாக்கு பயன்படுத்துகிற வண்டிங்களா அது?
ஆ, ரேக்லாக்கு பயன்படுத்துகிறோம்.
இப்போ வர வண்டிலாம் அந்த சைக்கிள்.
சைக்கிள் வீலெல்லாம் இந்த மாதிரி வே ரொம்ப வேகத்துக்கு தாங்காதுங்க.
ஆ
அது ஒரு ஆள் சிங்கிள் ஆள் வேணால் இந்த குதிரைகளுக்கு தான் அந்த சைக்கிள் வீலு தாங்குங்க.
சரிங்கண்ணா. இப்போ இப்போ இந்த வண்டியை ரெடி பண்ணணுன்னா எவ்வளோண்ணா வரும்?
ஒன்றரை லட்சம் வருங்க.
ஒன்றரை லட்சம் வரும்.
செகண்ட் ஹேண்ட் வாங்கினாலும் ஐம்பது அறுபதாயிரம் வருங்க.
வரும்.
ஆமாங்க.
மாடுகள்லாம் எப்படி தயார் பண்ணுறீங்க இதுக்கு?
மாடு தயார் பண்ணுறது நம்ம கொடுக்க பருத்தி கொட்டை புண்ணாக்கு கொடுக்குற தெம்பு தான் இருக்குங்க. பேர் சில பேர் அது ரேஸ்க்குன்னே வச்சுருக்கிறவங்க பேரிச்சம்பழம் எல்லாமே கொடுக்குறாங்க.
ம்
நாங்கள் அதெல்லாம் கொடுக்கல. பருத்தி கொட்டை தவிடு மட்டும் தான் கொடுக்குறோங்க.
ம் ம் என்ன வயசாகுது மாட்டுக்கு?
இதுக்கு வயசுக்கு மாட்டுக்கு இப்போ என்ன, நான் வாங்கி இப்போ சமயத்தில் மாதம்தான் ஆக போகுதுங்க.
ஆ ஆ
இதுக்கு ஒரு ஆறு எட்டு வயசு ப ஒம்பது வயசு தான் இருக்குங்க. ஆமாங்க ஆமாங்க.
ஆ, எட்டு வருஷம். எத்தனை பல்லு போட்டிருக்கீங்க?
பல்லு இன்னும் பா இப்போது பல்லு சேர போகுதுங்க.
சரிங்க.
முளைப்பல்லு, ரெண்டுமே முளைப்பல்லு.
ஆ. ம். இங்கே லோக்கலில் தான் எடுத்தீங்களா மாடு?
லோக்கலில் தான் இருக்கிறதுங்க.
ஆ, சரிங்க.
ம்.
நம்ம ஊர் எந்த ஊருங்க?
இதே ஒரு பெட்டதாபுரம் தாங்க.
பெட்டதாபுரம் தான்.
ஆமாங்க.
சரி. நம்ம ஊரில் நிறையா வண்டி வச்சுருக்காங்களா அந்த மாதிரி?
நிறைய வண்டி இல்லைங்க, நம்மளுக்கு ஒரே வண்டி தான் இருக்குது. நம்ம பக்கத்தில் வேணால் வருங்க, இந்த கண்ணா காரமடை கிழக்கு வேணா ஒரு மூணு வண்டி இருக்குங்க.
சரி சரி. ஆ ஆ ஆ. இப்போ கோயில் விசேஷம், இந்த திருவிழா, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் கலந்துக்குவீங்களா?
ஆ, அதுக்கெல்லாம் கலந்து போவோங்க போவோங்க.
போவீங்க வண்டியில், வண்டி கட்டிட்டு போவீங்க.
அப்புறம் இந்த பொங்கல் டைமில் கம்பெனிகளுக்கெல்லாம் கூப்பிடுவாங்க, வண்டி மாடு வேணும், பொங்க வைக்கணும், வண்டி மாடு வேணும்பாங்க.
ம். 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 ம்.
அதுக்கு ஏதோ நம்மளுக்கு கூலி கொடுப்பாங்க. ஓட்டிகிட்டு போய் அங்கே அவுத்து விட்டா ஏதோ மாட்டுக்கு பொங்க வச்சு பூசை பண்ணுவாங்க.
ம்.
அப்புறம் நாங்கள் மறுபடியும் வந்துடுவோம்.
ம். சரி, இப்போ இந்த ம- மண்டி வண்டி ஓட்டுறாங்கல்ல, ரேஸ் வண்டி ஓட்டுறாங்கல்ல, அது ஓட்டாளி இந்த மாதிரி பேர்லாம் சொல்லுவாங்கல்ல, அதை பற்றி தெரியுங்களா உங்களுக்கு?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஆ.
ஜாக்கிம்பாங்க.
ஆ.
அது ரெண்டு பேர் ரெண்டு பக்கம் தான் மாடு ஓட்டுற ஆளுங்க.
ம்.
ஒரு ஆள் கயிறு பிடிக்கிற தான், அந்த ஆள் தான் கயிறு பிடிச்சிக்குவாங்க.
ஆ. சரி.
அதெல்லாம் ரேஸில் கலந்துக்கிறது. இதெல்லாம் சும்மா போகிறதுக்கு வேகம் கம்மிங்க.
ஆ.
அவங்க வந்து ஓட்டும் போதுங்க ரெண்டு பேர் ரெண்டு பக்கம் ஓட்டுறது ரொம்ப கடிசான வேகம். நீங்கள் வண்டியில் ஐம்பது தாண்டி போகுங்க அதுக்கு.
ம்.
ஆமாங்க
ம். அது ஓட்டாளி ஒருத்தர்,
ஆமாம். ஒரு கவுர் பிடிக்கிறது ஒரு ஆள், ரெண்டு சைடு ரெண்டு மாட்டுக்கு ரெண்டு ஆள் ஓட்டுறது.
சாரதி துணை சாரதி, சாரதி துணை சாரதி.
தானே சாரதி, சாரதி துணை.
அது இந்த சைடு இல்லை, நான் நம்ம தென் மாவட்ட சைடு அப்படிதான் ஓட்டுவாங்க.
ஆ. ம். ம். ம்.
சாரதி துணை சாரதிம்பாங்க.
இங்கே வந்து ஜாக்கிம்பாங்க ஜாக்கிம்பாங்க.
ஜாக்கி, ஜாக்கின்னுவாங்க. சரி சரி.
ம்
ஆ. ஆனால் பழைய காலத்துலலாம் ரேக்லா வண்டி இந்த ரேஸ் வந்து இந்த வண்டியில தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு.
ஆமாங்க.
ஆனால் அதுக்கு வண்டி வேற மாதிரி இருக்கும், இதுக்கு வண்டி வேற, அது வண்டி வேற மாதிரி இருக்கும்.
ம். ம். இது வந்து ரேக்லாக்கு பயன்படுத்த முடியாதா?
இது ரேக்லாக் அதுவும் ஒரு டைப், இது ஒரு டைப்.
ம்.
இந்த நம்ம இந்த சைடு இந்த வண்டி
அது வந்து மதுரை சைடு வந்து வண்டி டைப் வேறங்க.
ம். ம். ம்.
நம்ம பொள்ளாச்சி சைடு இந்த சைடெல்லாம் இந்த வண்டிங்க.
இந்த மாதிரி.
ம். ம். ம்.
ஆ, மதுரை சைடு அது வண்டி வேறு.
ஆ.
அது மேலே இந்த பாடி இருக்காது.
அவங்க அது பத் பத்து மைல் ஓட்டுவாங்க அவங்க.
ம்.
ஆ
ம்.
அவங்க பத்து மைல் ஓட்டுவாங்க.
பத்து மைல்,
இல்லை, பதினாறு கிலோமீட்டர் அது.
அதான்
இதெல்லாம் பத்து கிலோமீட்ரு.
பத்து கிலோமீட்ரு, பதினாறு கிலோமீட்டர் ஓட்டும்.
ஆமாங்க, அவங்கெல்லாம் பதினாறு கிலோமீட்ரு.
ஆ.
ஆ ஆ நாளைக்கு மோகனாவது. ம்.
சரிங்க. இது இல்லாமல் மாடு வச்சுருக்கீங்களா?
ஆ, மாடு ரெண்டு கறவை மாடு.
தீவனம்லாம் எப்படி கொடுக்குறீங்க?
தீவனம் வீ தோட்டத்துலேயே தீவனம் மசால் பில்லு போட்டுக்கிறேங்க. அது போக சோள பயிர் சோளம் விதைச்சி பயிர் எடுத்து அமுத்தி வச்சுக்குவோங்க.
சோளம் த தட்டை போட்டு வச்சுருவீங்க.
ஆமாங்க
ஆ. இது இல்லாமல் பசுந்தீவனத்துக்கு த- இது கொடுத்துட்றீங்க.
ஆமாங்க.
இது கலப்பு தீவனம்லாம் எப்படிங்க கொடுக்குறீங்க?
கலப்பு தீவனம் பருத்தி கொட்டையும் தவிடு மட்டும்தான் போடுவோங்க.
ம். ம்.
பாக்கி பச்சை தண்ணி தான் கொடுத்துருவோம்.
ம். மேய்ச்சல்
மேய்ச்சல் அது வேலை இல்லைன்னா அவுத்து விட்ருவோம், மேய்ஞ்சிக்குங்க.
மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும், அது பாட்டுக்கு மேய்ஞ்சிக்கும்.
ஆமாங்க
ஆ. இதெல்லாம் கொடுத்தா தான் அந்த மாடு வந்து ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா பால் கிடைக்கும்.
ஆமாங்க. பருத்தி கொட்டை புண்ணா தான் கால் மாடு நடந்துகிட்டே இருக்கிறதுக்கு கால் தெம்பு கிடைக்குங்க.
ம். ம்.
இல்லைன்னா கால் ஒஞ்சி போகுது.
ம். இது இல்லாமல் மாடு வந்து உழவுக்கும் பயன்படுத்திக்கிறீங்க.
ஆமாங்க, இது உழுகிறதுக்கு தான் நாம் வச்சுருக்கிறதே, உழுகிறதுக்கு தான்.
உழுகிறதுக்கு தான்.
அப்புறம் தூரமாக போகிறதுனால நடந்து போக முடியாதுன்ட்டு வண்டி பூட்டிகிட்டு போயிடுறது. வண்டி அங்கே கொண்டு போய் வண்டியை அவுத்து விட்டு போட்டு வேறு கலப்பையை இருக்குது, கலப்பையை எடுத்து மாட்டி ஏர் ஓட்டிக்குவோம்.
ஆ, சரி. இரும்பு கலப்பை தான் இல்லை?
ஆமாங்க, எல்லாம் இரும்பு கலப்பை தான்.
ரேக்ல ஓட்டுனவர் தான்.
இரும்பு கலப்பை தான். ஓட்டுநர் தான். ஆ.
சரிங்கண்ணா. இது இப்போ பரிசுலாம் வாங்கியிருக்கிறதா சொன்னீங்க.
ஆமாங்க.
எ- என்ன மாதிரி பரிசுலாம் வாங்கியிருக்கீங்க?
பரிசு அந்த கப்பு கோப்பை இருக்குங்க. அப்புறம் டாலரு அது மெடலு அது கொடுப்பாங்க.
ஆ மெடல் கொடுத்துருக்காங்க.
ஆ ஆமாங்க.
எ- எப்படி ஃபஸ்ட்டு வந்ததுக்குங்களா?
ஃபஸ்ட்டு வந்ததுக்கு.
ஃபஸ்ட்டு வந்ததுக்கு.
ஆமாங்க. அது இப்போல்லாம் போகிறதில்ல. இந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி போனோங்க.
ஆ ஆ
இப்போல்லாம் நம்மளுக்கு ஓஞ்செல்லாம் கீழே விழுந்து கால் உடஞ்சி அதிலிருந்து எல்லாம் நம்ம பொழப்புன்னு சொல்லி இது பார்த்துக்கிறது.
<laughs>
இப்போ பத்து வருஷமாக எந்தெல்லாம் போகிறதில்ல.
ஆ.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி போனது.
ரேஸ் ஓட்டுறதுல இவ்வளோ பிரச்சனை இருக்கு.
ஆ
வண்டியே கவுந்துரும்.
ஆ வண்டி கம்முறீங்க. எருதுக்கு கீழே விழுந்தா கால் எருத்துக்கு கால் போகும், மனுஷனுக்கும் கால் போகும்.
ஆ.
எல்லாம் சம்மந்தப்பட்டு தான் அதுக்கு நம்ம போகிறோம்.
ரேஸில் கலந்துக்கிறப்ப மாடு அ- அடிபடுறதும் இருக்கு.
ஆமாங்க.
ம்.
அடிபடுற மாடும் இருக்குங்க.
கீழே விழுந்துடும்.
ஆமாங்க.
வண்டி.
ரோட்டில் போகாமல் மாடுக ஊசியெல்லாம் வச்சு குத்துவாங்க.
ம் ம்.
அது மாடு தாங்க முடியாமல் போய் வேலியில் ஏதோ ஒரு பக்கம் போகிறதா, ஏதோ ஒரு குறுக்க வர்ற வண்டியிலும் போய் அடிக்கிறது, ஏதோ எல்லாமே நடக்குதுங்க.
வண்டிக்கு வண்டி மோதுறது இருக்கு.
மோ நடக்குங்க.
ஆ ஆ.
ம்
ரேக்லால ரேஸ் ஓட்டுறதுல இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு.
இருக்குங்க.
உசுருக்கு சமமானது தான் பந்தயம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ஆமாங்க. இப்போ நாங்கள்லாம் இந்த பத்து வருஷமாக அதுக்கெல்லாம் எதுக்கு கலந்துக்கிறதில்ல. போனால் அப்படியே ரொம்ப விருப்பம் இருந்து ப லோக்கலில் ஏதாவது நடந்ததுன்னா பைக் எடுத்துகிட்டு போகிறது, போய் பார்த்துட்டு வந்துடுறது.
ம். ம்.
இப்போல்லாம் வண்டி மாட்டி கூட போகிறதில்ல, பயம் வந்துருச்சு.
ம். பயங்கரமா ஓட்டுறீங்களே வண்டி.
இல்லைங்க, இப்போல்லாம் நாங்களாம்
உங்களை பிடிக்க முடியல வண்டியில. ஆ.
இப்போல்லாம் நாங்கள் சும்மா இதெல்லாம் ஓடுறதெல்லாம் இதுங்க.
ஆ.
அதுக்கெல்லாம் போகும்போது நீங்களாம் அப்படி பார்த்து பயந்துருவீங்க.
ஆ.
ஆமாங்க.
ஆ. மா- மாடு உங்கள்கிட்ட எப்படி சொன்னதெல்லாம் கேட்குமா எப்படிங்க?
சொல்கிறதெல்லாம் கேட்குறதுன்னா நம்ம கையில் கவுரு இருக்குது இல்லைங்க, கவுத்தை பிடிச்சிக்க வேண்டியதாக போனால்.
நல்லா நல்லா பழகியிருக்கீங்க.
ஆமாங்க.
ஆ, அடிக்காமே இந்த விரட்டு விரட்டுது வண்டி.
ஆமாம்.
ஆ?
சவுண்டு விட்டாவே மாடுக்கு நல்லா போகும். அந்த மாதிரி மாடு தான் வச்சுக்கிறதுங்க, இல்லைன்னா வச்சுக்கிறது இல்லைங்க.
சரிங்க.
ஆமாங்க.
ஆ. இப்போ இந்த இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா உங்களுக்கு ஃபோன் பண்ணலாமா?
அதான் பண்ணலாங்க.
ஆ, இது இல்லாமல் உழவுக்கும் போயிட்டுருக்கீங்க இந்த சரௌண்டிங்கில்.
ஆ உழவுக்கு தான் போயிருக்குங்க.
ம், உங்களோட நம்பர் சொல்லுங்கள்.
ஆமாங்க. தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி பதினெட்டு அறுபத்தி ஏழு முப்பது.
ஆ. ம். ம். சரிண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ நன்றி.
இன்னைக்கு வந்து நம்ம ரேக்லா ரேஸ் ஓட்டுறது எப்படி, அவங்க வந்து என்னென்ன மாதிரியான அஹ், யுக்திகளை பயன்படுத்துகிறாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்தோம். மேலும் வீடியோக்களுக்கு தொடர்ந்து நம்ம வீடியோக்களை பாருங்கள். நன்றி, வணக்கம்.